நே ஆடுகளம் இரண்டுக்கு வாங்கனே. மாவீரன் ஜெகன் நினைவாக கே கரிசல் குளம். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஸ்ரீ ஐயனார் கபடி குழு.
அண்ணே வெங்கடண்ணே எங்க போன? லைன் பேர் எங்கிட்ட வீட்டுக்கு போய் திண்டு விட்டு வர்றது.
நே ஆடுகளம் இரண்டிற்கு வாங்கனே.
கேப்டன்
சுரேந்தர்,
கட்டலாங்குளம் கே கரிசல் குளம்.
சுரேந்தர்,
தம்பி சின்ன பையங்களா பின்னாடி போங்கடா, கவுரு கவுண்டு போய் உட்காருங்கடா.
சுரேந்தரே, இந்தாங்க பணக்குரிய பக்கம். சுரேந்தர்.
ஏ வாங்கனே. மாவீரன் ஜெகன் நினைவாக கே கரிசல் குளம். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஸ்ரீ ஐயனார் கபடி குழு கட்டலாங்குளம்.
கூமாப்பட்டி ஒரு வெற்றி புள்ளிகள். அண்ணே வெங்கடண்ணே கீழே பாருண்ணே, இந்த சின்ன பையனை பூரா பின்னாடி எழுதினே. Super idea, super idea super.
Sri Ayyanar kabaddi குழு கட்டலாங்குளம் வாங்கனே. ஆடுகளை சும்மா தானே இருக்கு.
தண்டியனந்தல் இரண்டு, கூமாபட்டி ஒன்று.
கட்டலாங்குளம் வந்துட்டாங்கனே. மாவீரன் ஜெகன் நினைவாக கே கரிசல் குளம் வாங்கனே.
சூப்பர் என்ன டூ பாயிண்ட். கூமாபட்டி மூணு, தண்டியனந்தல் ரெண்டு. அண்ணே நல்லா வச்சுனே எல்லாரும் வந்து வாருங்க. அண்ணே லைன் நம்பர் பிடிச்சு இல்லைண்ணே வெளியா. அண்ணே மழை வர மாதிரி இருக்குண்ணே, கொஞ்சம் வேகமா வர பாருங்கண்ணே.
கூமாபட்டி நாலு, தண்டியனேந்தல் மூன்று. அண்ணே அருகே அருகே கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, மழை வர மாதிரி இருக்கு.
அண்ணே கைத்தட்டு வெளியே போனேன், கமிட்டி வெளியேற்றி டிஷர்ட்.
அண்ணே
ஏ பச்சை சிறப்பா வெளியேற்றி விடுனே. கமிட்டி நீங்க தான் சொல்லணும்.
அண்ணே கையில வேணே கூமாபட்டி.
கயிறு போட்டிருக்கே வெளியவே.
அண்ணே மேட்ச கொஞ்சம் வேகமா.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கட்டலாங்குளம் அணியினருக்கு. நே கயத்துக்கு வெளியே போனேனே, கோச்சுக்கிறாம எதுக்கு நீங்க எவ்வளவு பேர் உள்ள
நே நே சேர போங்கண்ணே.
பேர்ல கமிட்டி தானே சேரு.
நே சேர் கமிட்டிக்குண்ணே.
ஏனே
சேர் தள்ளி உட்காருண்ணே, வெளியே போட்டு கூட உட்காருண்ணே, ஒன்றும் சொல்லலண்ணே.
ஏ எல்லாத்தையும் வெளியே ஏத்துக்கா ஃபர்ஸ்ட். எதுக்கு போல உங்ககிட்ட பேர் உள்ள?
கோச்சிக்காம உள்ள கூட வந்து உட்காருண்ணே, வாணே.
ஏனே ஒவ்வொரு கூட்டி கூட்டி சொல்ல வைக்காதீங்க.
உள்ள கயிறுக்கு வெளியே போனேன். இன்னும் ரெண்டு மேட்ச்ண்ணே, ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே கொஞ்சம்.
ஏய் பேசாம இருடா நீ.
வெற்றி புள்ளியும் எடுத்து வெகு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. நே ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணி ஐயனார் பிரதர்ஸ் ஆலங்குளம். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஸ்ரீ மாரியம்மன் சகோ பிரதர்ஸ் தோணுகால். ஆடுகளம் ஒன்று. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணி ஸ்ரீ ராஜகாளியம்மன் தண்டியனேந்தல்.
நே நே சேர் போட்டிருக்கண்ணே.
Four point super raid.
நே நே சேர் போட்டிருக்கண்ணே, கொஞ்சம் வெளியே.
Karisakulam அணியினருக்கு சூப்பர் ரைடு. ஏய் கமிட்டி எங்க கூட ஓட நிக்கிறீங்க?
நே எல்லாரும் கயிறுக்கு வெளியே போனேன், கோச்சிக்காம.
இங்கிட்டு வாங்க, ஓரத்துக்கு வாங்க. கரிசல்குளம் ஏழு, கட்டலாங்குளம் அஞ்சு. இரண்டு புள்ளி முன்னிலையில்.
தேர்ட் ரைட் தேர்ட் ரைட் do or die.
கமிட்டியை சுத்தி கயத்தட்டு இல்லைங்க, நீங்க கும்பல் கும்பலா விட்டுக்கிறீங்க.
அண்ணே லைன் நம்பர்லாம் ஸ்டெடியா இருங்கண்ணே. ஒரு ஆள் இருங்க. அண்ணே பிளேயரை கையில வைண்ணே. பொறுப்பா. தண்டியனேந்தல் ஐந்து, கூமாபட்டி ஆறு. கடைசி கடைசி ஐந்து நிமிடம்.
எங்களுக்கு சிறந்த முறையில் காவல் புரிந்து கொண்டிருக்கும் காரியாபட்டி காவல்துறை ஆய்வாளர் ராம்கி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தேர்ட் ரைட் தண்டியனேந்தல் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
எங்களுக்கு சிறந்த முறையில் ராம்கி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
கூமாபட்டி ஏழு, தண்டியனேந்தல் ஐந்து.
கடைசி ஐந்து நிமிடம் ஆடுகளம் இரண்டில்.
கூமாபட்டி ஏழு, தண்டியனேந்தல் ஐந்து. கூமாபட்டி அணியினருக்கு third raid do or die.
Karisalkulam ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் கட்டலாங்குளம் ஆறு வெற்றி புள்ளியும் எடுத்து வெகு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன.
Super tackle two
கடைசி நான்கு நிமிடம் ஆடுகளம் இரண்டு.
சம வெற்றி புள்ளி ஏழு ஏழு.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கொருவர்கள் சளைத்தவர்களை இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஏழு ஏழு.
சஞ்சீவி ஸ்கோர் எடுத்தனங்கிட்டு.
தண்டியனேந்தல் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
கரிசல்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் கட்டலாங்குளம்
களம் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
ஏழு வெற்றி புள்ளியும் எடுத்து வெகு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. தேரடா சார் டூ ஆர்.
கூமாபட்டி எட்டு, தண்டியனேந்தல் ஏழு.
கரிசல்குளம் பத்து,
கூமாபட்டி எட்டு, தண்டியனந்தல் ஏழு.
கட்லாங்குளம் எட்டு.
ஒரு புள்ளி முன்னிலையில் கூமாபட்டி அணியினர்.
இரண்டு புள்ளி முன்னிலையில் கரிசல்குளம்.
கூமாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்
கூமாபட்டி அணியினருக்கு.
செய் அல்லது செத்து மடி. Super tackle two point.
வானே உள்ளவானே, மேட்ச் முடிஞ்சுனே.
கடைசி இரண்டு நிமிடம் ஆடுகளம் ஒன்றில்.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில்
ஆடுகளம் இரண்டில் இதற்கு அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணி ஸ்ரீ ராஜகாளியம்மன் தண்டியனந்தல். அதனை எதிர்த்து விளையாடும் அணி நேதாஜி புரட்சி படை தத்தநேரி. நீ ரெடியா இருந்துக்கோனே.
தண்டியனேந்தல் அணியினருக்கு தேர்ட்
அணியினருக்கு டூ ஆர் டை. கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் டூ ஆர் டை கரிசகுளம் அணியினருக்கு. ராயல் ரவுட்.
கூமாவட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள், தண்டியனந்தல் ஒன்பது.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கூமாபட்டி அணியினருக்கு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கொருவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
வெற்றி யாரு? ஜெகன் நினைவாக.
மாவீரன் ஜெகன் நினைவாக கே கரிசகுளம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆடுகளம் இரண்டுக்கு ஸ்ரீ ராஜகாளியம்மன் தண்டினந்தல், அதனை எதிர்த்து விளையாடும் நேதாஜி புரட்சி படை தத்தநேரி.
கையில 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 அண்ணே கூமாபட்டி கையில.
நே வானே வானே, மழை வேற வருதுனே, நீ வானே ஏமா.
கூமாவட்டி கூமாவட்டி
Third raid, do or die.
தண்டியனந்தல் ஒன்பது, கூமாவட்டி அணியினருக்கு third right.
Super. Four point for Koomapatti அணி. நடந்து முடிந்த ஆட்டத்தில் கூமாபட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தண்டினந்த அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
எங்கள்.